மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவ ஆத்மாவானான். அந்த ஜீவ ஆத்மாவானான் என்ற வார்த்தையும் இங்க இயேசு சொல்ற ஜீவனும் ஆல்மோஸ்ட் சேம். அதுதான் ஜோயே லைஃப். அங்க இயேசு சொல்கிறார் தேவ ரகமான வாழ்வு. அப்போ தேவ ரகமான வாழ்வு மனுஷனுக்கு கொடுக்கும்படியா இயேசு வந்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்க பிரியமானவர்களே, நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது, இயேசுவை விசுவாசிக்கும் போது இந்த பூமியிலையும் நீங்க வாழ முடியும், மறுமையிலும் அவரை அவரோடு கூட நீங்க வாழ முடியும். அதை தான் குறிக்கிறது இந்த ஜோயே, தேவரகமான வாழ்வு. அதை குறித்து தான் இயேசு பேசுகிறார். இதே இந்த ஜீவன் தான் எபிரேய நிருபத்திலே பிதா முன்பாக ஆதாமை சிருஷ்டித்து அவனை மண்ணிலிருந்து எடுத்தார். நல்லா கவனிங்க, மண் ஒரு ஒரு மண்ணிலிருந்து ஏன் எடுத்தார்னா ஒரு சில விதமான நோக்கத்தோடு அவனை சிருஷ்டித்தார். நேற்று நம்ம பார்த்தோம், தன்னுடைய முக பிரகாசம் சுவாசி நாசியின் சுவாச சுவாசத்துல ஊதினார் என்று பார்க்கிறோம். அதுல நிறைய பதம் இருக்கு பாருங்க. அதுல முக்கியமானது வெறும் நாசியின் சுவாசத்திலே ஊதினார். அதுதான் ரூவா காற்று, காட் கைண்ட் ஆஃப் லைஃப் உண்டானது. எப்படி இயேசு சொல்றாரோ அந்த காட் கைண்ட் ஆஃப் லைஃப் சொல்றாரோ அதே மாதிரிதான் ஆதாமை ஆண்டவர் உண்டாக்கினார். எப்படின்னா மண்ணிலிருந்து எடுத்தார். அப்ப மண்ணிலிருந்து நம்ம என்ன யோசிக்கிறோம்னா நம்ம மண்ணாவே இருக்கிறோம். இல்ல, அந்த மண்ணின் அந்த இடத்திலிருந்து இன்னொரு டைமென்ஷன்ல மனிதன் இந்த பூமியிலே வாழ முடியும். அப்போ அதற்கேத்த மாதிரி அவனை அதுல இருந்து எடுத்து ஒரு ஷேப் பண்றார். அந்த ஷேப் பண்ணும் போது அவன் நாசியிலே ஊதினார் என்று பார்க்கிறோம். அந்த நாசி தான் நேற்று சொன்ன அதோட இன்னொரு அர்த்தம், தன்னுடைய முகத்தையே அவனுக்கு முன்பாக வைத்து, ஆதாமே என்ன பார், நீ என்ன மாதிரியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் மேலே சுவாசத்தை ஊட்டுகிறார். அவன் ஜீவ ஆத்மாவானான். ஆவி, ஆத்மா, சரீரம் எல்லாவற்றையும் உடையவனாய், தீர்மானங்களை எடுக்கக்கூடியவனாய், தேவனுடைய சாயலையே மனிதன் பூமியிலே பிரதிபலிக்கிறவனாய் தான் மனுஷனை உண்டாக்கினார். தன்னை பிரதிபலிக்க வேண்டும். அப்போ சுவாசிய சுவாசம் என்பது அந்த எபிரேய என்ன போடப்பட்டிருக்குதுன்னு சொன்னால், அவர் முன்பாக முகமுகமாய் ஆதாம முன்னால கொடுத்தன் பாரு, என்ன பாரு, இந்த பூமியில நான் உன்னை வைக்க போறேன். ஏன் தெரியுமா? என்ன நீ ரிசம்பிள் பண்ணணும், அப்பாவை ரிசம்பிள் பண்ணணும். பிரைஸ் ஹல்லேலூயா. என்ன ரிசம்பிள் பண்ணணும், அதனால என் முகத்தை நல்லா பாத்துக்கோ. ஹல்லேலூயா. அந்த இடத்தை விட்டுட்டோம் பாருங்க. அதனால தான் நேத்து சொன்னேன், உம்முடைய முக பிரகாசம் என் மேல பிரகாசிக்கணும்னு சொல்லி தீர்க்கதரிசி எல்லாம் சொல்லினே இருக்காரு.
பார்க்காதவர்கள் நேற்று பிரசங்கத்தை கேளுங்க. அப்போ அவருடைய முக பிரகாசம் என்ன? பாவத்துல விழுந்த பிறகு கூட திரும்ப மனிதன் தன்னை போலவே இருக்க வேண்டும். தன்னுடைய சாயலையே பூமியில அவன் பிரதிபலிக்க வேண்டும். அல்லேலூயா. அப்படிதான் அவனை யோசித்து சிருஷ்டித்தார். அப்படிதான் அவனுக்கு ஜீவனை கொடுத்தார். ஆதாமை யோசிக்கும் போது அப்படிதான் யோசித்தாரு. நீ அழிந்து போகணும், நீ சாவணும்னு அப்படி யோசிக்கவே இல்லை. அவன் உயிரோடு கூட இருக்க, அவன் வாழ பிறந்தவன். அதனாலதான் நீங்க நூத்தி பதினஞ்சா நூத்தி பதினஞ்சாம் சங்கீதத்துல நம்ம வாசிக்கும் போது வாசிக்கிறோம், வானமோ கர்த்தருடையவைகள். நூத்தி பதினஞ்சாம் சங்கீதம் பதினாறாம் வருஷத்துல பூமியோ மனுபுத்திரருக்கு கொடுத்தார். வானங்கள் கர்த்தருடையவை, பூமியோ மனுபுத்திரருக்கு. அப்போ பூமியிலே ஒரு திட்டத்தோடு தான் மனுஷனை உண்டாக்கினார். சாகும்படி அவனை உண்டாக்கல, அவன் வாழும்படியாக உண்டாக்கினார்.